ியில் கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் மற்றும் கள்ளர் பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தென் மாவட்டங்களில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லர் சீரமைப்பு துறை மற்றும் ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையிலான குழுவினரால் ஆய்வறிக்கை தமிழ்நாடு அரசிடம் வழங்கப்பட்டுள்ள சூழலில் பழமை வாய்ந்த இப்பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தென் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் பகுதியாக மதுரை மாவட்டம் முசிலம்புட்டி முருகன் கோவில் முன்பு கல்லர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் அரசு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முசிலம்புட்டி வழக்கறிஞர்கள் மற்றும் கல்லர் பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்